அத்தியாயம் நூற்று பன்னிரண்டு இறுதி கட்டத்தை நோக்கி பாகம் மூன்று. இந்த ஸ்டேடியம் அசாசின்களின் சண்டைக்கு ஏற்றது இல்லை என்பதால் அவர்களை மறைக்கக்கூடிய நான்கு தூண்கள் நிறுவப்படும். இது போட்டி நியாயமாக இருப்பதை உறுதி செய்யும். இதுவரை இல்லாத ஒரு சிறப்பு மெக்கானிசம் மூலம் திடீரென பல பெரிய தூண்கள் பூமியில் இருந்து வெளிவந்தன. கிரஞ்ச் என்ற சத்தத்துடன் அவை பதினைந்து மீட்டர் உயரம் வரை வளர்ந்து நின்றன. இந்த நான்கு தூண்கள் இரண்டு பேர் கட்டிப்பிடிக்கும் அளவுக்கு பெரியவை, அசாசின்களுக்கு மிகவும் சாதகமாக இருந்தன. இவை இல்லையென்றால் இந்த அகலமான, தட்டையான ஸ்டேடியத்தில் அவர்களால் தங்கள் வேகம், தப்பிக்கும் திறன்கள் மற்றும் மறைந்திருக்கும் திறனை முழுமையாக வெளிப்படுத்தியிருக்க முடியாது. சின்ன சின் ஸ்வான் கண்களை நகர்த்தி லாங் ஹாஃப் சென்னை பார்த்தான். அவன் மனதில், நான் ஏன் இவனுக்கு முதல் எதிரியாக இருக்க வேண்டும்? தயவுசெய்து வேறு யாரையாவது மாற்றிக்கொள்ளச் சொல்லுங்கள், குறைந்தபட்சம் பெரிய அக்கா நம்பர் ஒன்று இன் எதிர்வினையையாவது பார்க்கலாமே. சரி, இதை ஒரு சோதனை போட்டியாகவே கருதுவோம் என்று முணுமுணுத்தான். போட்டி தொடங்குகிறது. ரெஃபரியின் உரத்த குரலுடன் சின் ஸ்வான் பின்வாங்கவில்லை. அவனது உருவம் சட்டென்று மறைந்து ஒரு தூணின் பின்னால் சென்றது. ஒரு சிறந்த அசாசினுக்கு எதிரி தன் இருப்பிடத்தை கண்டுபிடிப்பதை தடுக்காதது மிக முக்கியம். லாங் ஹாஃப் சென் அங்கேயே நின்றான், அவனை பின்தொடரவில்லை. ஒரு பொன்னிற புகை அவனைச் சுற்றி எழுந்து, அவனைச் சுற்றிச் சுழன்று, மெல்லிய ஒளியை வெளிப்படுத்தியது. அது சக்தி சேமிப்பு, ஸ்டாரிங் பவர் திறன். மூன்றாவது குழுவில் அவன் மட்டுமே ஒரு நைட். இதன் காரணமாக அவனது எதிரிக்கு அவனது சண்டை முறை என்னவென்று தெரியவில்லை. இந்த சக்தி சேமிப்பு ஒரு பொதுவாக பயன்படுத்தப்படும் திறன் இல்லை, அதனால் நைட் டெம்பிளிலேயே பலருக்கு இது தெரியாது, மற்ற டெம்பிள்களில் இருந்து வந்தவர்களுக்கு சொல்லவே வேண்டாம். நம்பர் இரண்டு ஆக இருந்த மேஜும் பெரிய கேடயத்தை தாங்கிய பெண் போர்வீரரும் தவிர மற்றவர்கள் லாங் ஹாஃப் சென் என்ன செய்கிறான் என்று புரியாமல் திகைத்து நின்றனர். லாங் ஹாஃப் சென் சக்தி சேமிப்பு திறனை பயன்படுத்தியபோது அவன் சிறிது அசைந்தான். அவனது இடது கையில் இருந்த பிரகாசமான கேடயம் அவனது மார்பை மூடியது. அதே நேரத்தில் அவனது வலது கையில் இருந்த ஒளி வாள் தரையுடன் இணையாக சாய்ந்திருந்தது. ஒரு காலை முன்னோக்கியும் மற்றொன்றை பின்னோக்கியும் வைத்து அவன் சிறந்த எதிர்வினை நேரத்தை கொடுக்கும் நிலையை எடுத்தான். சின்ஸ்வான் ஒரு தூணின் பின்னால் மறைந்திருந்தான். விரைவாக நகர்ந்த பிறகு அவன் லாங் ஹாஃப் சென்னின் அசைவுகளை கவனித்தான். அவனுக்கு சக்தி சேமிப்பு திறன் பற்றி தெரியவில்லை, ஆனால் அசாசின்களின் உணர்திறன் மிக அதிகம். லாங் ஹாஃப் சென் அதிவேகமாக மேலும் மேலும் ஆபத்தானவனாக மாறி வருவதை அவன் தெளிவாக உணர்ந்தான். நிச்சயமாக அவன் பயன்படுத்திய திறன் நீண்ட நேரம் நீடிக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது.
பலவீனமானவர்கள் இறுதி கட்டத்திற்கு வர வாய்ப்பில்லை. சின்ஸ்வான் உடனடியாக பெரிய அக்கா நம்பர் ஒன்று இன் நினைவுகளை தவிர்த்து உடனடியாக தனது போர் உள்ளுணர்வால் பதிலளித்தான். அவனது உருவம் மின்னியதும் அவன் ஏற்கனவே வானில் குதித்து லாங் ஹாஃப் சென்னின் பின்னால் இடது பக்கத்தில் இருந்த ஒரு தூணின் அருகில் வந்துவிட்டான். அவன் குதித்தபோது அவனது இரு கைகளிலும் தோல் போன்ற சவ்வு தோன்றியது. இது அசாசின்களுக்குச் சொந்தமான ஒரு சிறப்பு உபகரணம், பாதுகாப்பு இறக்கை, டிஃபென்ஸ் ஆஃப் விங் என்று அழைக்கப்படும். இது அவனுக்கு குறுகிய தூரத்தில் சறுக்க உதவியது. எதிராளியின் தாக்குதல்களை தடுக்கவும் இதை பயன்படுத்தலாம். மேலும் ஆறாவது படிக்கு கீழ் உள்ள அசாசின்கள் பயன்படுத்திய பிடித்தமான உபகரணங்களில் இதுவும் ஒன்று. மூச்சை அடக்குதல், ஹோல்டிங் பேக் பிரெத். இந்த திறன் அசாசின்களுக்கு ஒரு கட்டாய பாடம். சின்ஸ்வான் இப்போது ஒரு மர இலையைப் போலவே இருந்தான். அவன் தரையில் விழும்போது எந்த ஒலியையும் எழுப்பவில்லை. அவன் லாங் ஹாஃப் சென்னை பின்னால் இருந்து நெருங்கினான். வேகமாக மட்டுமல்லாமல் காற்றிலும் சிறிதும் அதிர்வை ஏற்படுத்தவில்லை. லாங் ஹாஃப் சென் சக்தி சேமிப்பு திறனை பயன்படுத்தியபடி தனது அசல் தற்காப்பு நிலையை தொடர்ந்தான். அவனைச் சுற்றியுள்ள தங்க மஞ்சள் நிற புகை மேலும் மேலும் அச்சுறுத்தும் வகையில் மாறியது. சின்ஸ்வான் மிக வேகமாக இருந்தான். கண் இமைக்கும் நேரத்தில் அவன் ஏற்கனவே லாங் ஹாஃப் சென்னின் பின்னால் தாக்குவதற்கு தயாராக இருந்தான். இரண்டு கருமையான கத்திகள் தோன்றின, ஒவ்வொன்றும் அவனது கையில் ஒன்று. அவனது இடது கை லாங் ஹாஃப் சென்னின் முதுகையும் அவனது வலது கை அவனது கழுத்தையும் குறிவைத்தது. இயற்கையாகவே லாங் ஹாஃப் சென் பதிலளிக்கவில்லை என்றால் அவன் உண்மையில் அவனை கொல்ல மாட்டான். எல்லாவற்றிற்கும் மேலாக இது ஒரு போட்டி, மரண சண்டை அல்ல. ஒரு நொடியில் சின் ஸ்வான் தாக்க தயாராக இருந்தபோது லாங் ஹாஃப் சென் அசைந்தான். அவன் தனது வலது காலை அரை அடி முன்னோக்கி வைத்தான். வெறும் அரை அடி. உடனடியாக அவனது தோள்பட்டை மின்னியது. அவன் இடது பக்கமாக திரும்பினான். அதே நேரத்தில் அவனது வலது கால் அவனது உடலை விரைவாக திருப்ப ஒரு புள்ளியாகச் செயல்பட்டது. சின் ஸ்வானை எதிர்கொண்டான். அவன் முன்பு அவனது பின்னால் இருந்தான். சின் ஸ்வானின் தாக்குதல் இயல்பாகவே எந்த பலனையும் தரவில்லை. அவனது கத்தி லாங் ஹாஃப் சென்னின் முதுகில் குத்த முயன்றபோது அவனது கவசத்தில் உரசி ஒரு தீப்பொறியை உண்டாக்கியது. அவனது உடலை தாக்கவில்லை. கேடய தாக்குதல், ஷீல்ட் சார்ஜ். லாங் ஹாஃப் சென்னின் ஈர்ப்பு மையம் சிறிதும் நிலையற்றதாக இல்லை. அவன் இந்த திறனை வெளியிட்டான். பிரகாசமான கேடயம் தீவிரமாக மின்னியது. ஒரு செறிவான ஒளிவட்டம் உடனடியாக முன்னோக்கி விரிவடைந்து இரண்டு மீட்டர் உயரமுள்ள ஒரு பெரிய கேடயமாக மாறி நேரடியாக சின் ஸ்வானை மோதியது. ஐந்தாவது படி. ஒரு நொடியில் சின் ஸ்வான் லாங் ஹாஃப் சென்னின் கேடய தாக்குதல் திறனின் அபாரமான சக்தியின் மூலம் அவனது பயிற்சி நிலையை அறிந்து கொண்டான். லாங் ஹாஃப் சென் ஐந்தாவது படியில் இருக்கிறான் என்பதற்கு இதுவே ஒரே விளக்கம். இதை தவிர வேறு எதையும் அவனால் சிந்திக்க முடியவில்லை. அவனது உடல் உடனடியாக சுருண்டு ஆன்மீக சக்தியை வெளிப்படுத்தியது. அவனது இரு கத்திகளும் மின்னல் வேகத்தில் முன்னோக்கி பாய்ந்து உடனடியாக பிரகாசமான கேடயத்தில் குத்தின.
பேங் என்ற சத்தத்துடன் சின் ஸ்வான் தூக்கி எறியப்பட்டான். லாங் ஹாஃப் சென்னின் பயிற்சி ஏற்கனவே ஐந்தாவது படி எல்லையை அதிகாரப்பூர்வமாக தாண்டியதால், இந்த திரவ ஆன்மீக சக்தியால் ஆன கேடய தாக்குதல் சின் ஸ்வானால் தடுக்க முடியாத ஒன்று, சக்தி சேமிப்பு விளைவுகளின் சேர்க்கை இல்லாமலேயே கூட. அவனது உடல் ஒரு வெடிப்புக்கு பலியானது போல தூக்கி எறியப்பட்டது. ஆனால் ஒரு அசாசினுக்கும் சில பலமான புள்ளிகள் இருந்தன. இந்த கடுமையான தாக்குதலுக்குப் பிறகு, குறுகிய இடைவெளியில் சின் ஸ்வான் வாய்ப்பை பயன்படுத்தி அதிர்ச்சியூட்டும் வேகத்தை பயன்படுத்தி குதித்தான். குறைந்தபட்சம் அவனுக்கு எந்த பெரிய காயமும் ஏற்படவில்லை. தாக்குதல் அசால்ட் ஐந்தாவது படி நைட்களின் ஒரு திறன். லாங் ஹாஃப் சென் அங்கேயே நிற்கவில்லை. காற்றைப் போல சுறுசுறுப்பாகவும் நெருப்பைப் போல சூடாகவும் அவனது முழு உடலும் தாக்குதல் திறனை பயன்படுத்தியது. மின்னல் போல தோன்றி நேரடியாக அவனது எதிராளியை இலக்காக கொண்டது. ஒளியால் ஆன ஒரு கத்தி வளிமண்டலத்தை நிரப்பியது. அது ஒரு தங்க நிற ஒளி முனைப்பு, ஒளி குத்து, லைட் த்ரஸ்ட். இந்த நேரத்தில் சின் ஸ்வானுக்கு காற்றில் எந்த ஆதரவும் இல்லை, மேலும் அவனது முழு உடலும் தாக்குதலால் உணர்ச்சியற்றதாகிவிட்டது. இந்த தாக்குதலை தவிர்ப்பது எப்படி எளிதாக இருக்கும்? ஐந்தாவது படி லாங் ஹாஃப் சென்னின் இந்த ஒளி குத்து அவனுக்கு தாக்கப்பட்டால் போட்டி நிச்சயமாக அவனது தோல்வியில் முடியும். சின் ஸ்வானின் பயிற்சி நிலை மிகச் சிறப்பானது. இந்த இளம் திறமைகளை ஒப்பிடும்போது கூட அவன் தகுதிச் சுற்றுகளை கடந்து வந்ததே அவன் எந்த வகையிலும் பலவீனமானவன் இல்லை என்பதற்கான சான்று. இவ்வளவு சாதகமற்ற சூழ்நிலையில் அவன் தனது இடது கையை நீட்டி தனது பாதுகாப்பு இறக்கையை விரித்தான். தனது பாதுகாப்பு இறக்கையின் விரைவான விலகல் திறனை நம்பி அவன் ஒரு சிறிய வித்தியாசத்தில் ஆபத்தை தவிர்த்தான். லாங் ஹாஃப் சென்னின் ஒளி குத்து தாக்குதலை தவிர்த்தான். அவனது இரு கால்களும் தரையில் இறங்கிய உடனேயே அவன் உடனடியாக ஒரு கல் தூணின் பின்னால் மறைந்தான். லாங் ஹாஃப் சென்னின் முகம் திடீரென்று ஆச்சரியமடைந்தது போலத் தோன்றியது. ஆனால் அவன் உடனடியாக துரத்தி தாக்கவில்லை. அவனது கால்கள் நின்று முன்பு போல அதே அசைவில் அவன் மீண்டும் சக்தி சேமிப்பு திறனை பயன்படுத்தினான். அவனது அமைதியான மற்றும் அலட்சியமான தோற்றத்தை பார்க்கும்போது அவனுக்கு சிறிதும் கவலை இல்லை என்பது தெளிவாக தெரிந்தது. ஒரு தூணின் பின்னால் மறைந்திருந்த சின் ஸ்வான் பெரிய அளவில் மூச்சு விட்டான். ஆச்சரியம் இல்லை. அவன் ஏன் பெரிய அக்கா நம்பர் ஒன்று இன் நண்பனாக மாற முடிந்தது? அவன் ஐந்தாவது படி சக்தி வாய்ந்தவன். அதே படியில் அசாசின்கள் நைட்களை எதிரிகளாகச் சந்திப்பது ஏற்கெனவே பாதகமானது. அவர்களின் பயிற்சி நிலையில் ஒரு இடைவெளி இருக்கும்போது சொல்லவே வேண்டாம். இந்த நேருக்கு நேர் மோதலில் அவன் மிகுந்த அதிர்ஷ்டசாலி. மேலும் அவனது எதிரி சக்தி சேமிப்பதில் கவனம் செலுத்தியது போலத் தோன்றினாலும் அவனது தாக்குதலால் அவன் சிறிதும் ஆச்சரியப்படவில்லை.
என்னால் அவனுடன் நேருக்கு நேர் சண்டையிட முடியாது, ஆனால் சுற்றி வளைத்து சண்டையிட்டால் எனக்கு ஒரு மெல்லிய வாய்ப்பு இருக்கலாம். இதை யோசித்த சின்ஸ்வான் வெளியே வரவில்லை. நான் உன்னை முதலில் தாக்க மாட்டேன், நீ எவ்வளவுதான் ஆன்மீக சக்தியை சேகரித்தாலும் என் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் என்ன பயன்? இந்த அளவுக்கு யோசித்த சின்ஸ்வான் எதிர் திசையில் திரும்பி அதே இடத்தில் அசையாமல் நின்றான், வெட்கப்படாமல். லாங் ஹாஃப் சென்னுக்கு தன் எதிராளியை கண்டுபிடிக்க முடியாததைப் பற்றி சிறிதும் கவலை இல்லை என்று தோன்றியது. அவன் சக்தி சேமிப்பு திறனை தொடர்ந்தது மட்டுமல்லாமல் இரு கண்களையும் மெதுவாக மூடிக்கொண்டான். முழு ஸ்டேடியமும் உடனடியாக அமைதியில் மூழ்கியது. இருப்பினும் ரெஃபரி இந்த வகையான சண்டையை தடுக்கவில்லை. ஏழாவது படி போர் மன்னன் என்ற முறையில் அவனுக்கு சக்தி சேமிப்பு திறன் இயல்பாகவே புரிந்தது. லாங் ஹாஃப் சென் தனது முழு உள் ஆன்மீக சக்தியையும் வீணடித்த பிறகு உடனடியாக தாக்குதலை தொடங்கவில்லை என்றால் அவனது ஆன்மீக சக்தி இயல்பாகவே சிதறிவிடும், மேலும் இந்த போட்டியில் தோல்வியடையவும் கூடும். இந்த ரெஃபரி தனது சிந்தனையில் மூழ்கியிருந்தான். லாங் ஹாஃப் சென் என்ன செய்யப் போகிறான் என்று ஆச்சரியப்பட்டான். லாங் ஹாஃப் சென் ஏன் அசையாமல் நின்று சக்தியை சேமித்துக் கொண்டிருக்கிறான் என்று அவனுக்கு புரியவில்லை. இப்படி செயல்படுவதால் என்ன பயன்? மறைந்திருந்த சின்ஸ்வான் தொடர்ந்து லாங் ஹாஃப் சென்னின் செயல்களை கவனித்துக் கொண்டிருந்தான். அவனை பார்க்க பார்க்க அவனுக்கு மேலும் உதவியற்ற உணர்வு ஏற்பட்டது. லாங் ஹாஃப் சென்னின் முழு உடலும் சக்தி சேமிப்பு காரணமாக ஏற்கனவே தங்க நிறத்தில் மின்னியது. அவனைச் சுற்றி இந்த செறிவான ஒளித்தன்மை திரண்டது உண்மையிலேயே பயங்கரமானது. அதைத் தொடர்ந்து வரும் தாக்குதல் உண்மையிலேயே மிகவும் அடக்குமுறையாக இருக்கப் போகிறது. சின்ஸ்வான் வேறு எந்த தேர்வையும் எடுக்கவில்லை. அவன் தன்னை மறைத்துக் கொண்டிருக்க மட்டுமே முடிந்தது. தொடர்ந்து அசாசினின் மூச்சை அடக்குதல் திறனை பயன்படுத்தி சிறிதும் அசையத் துணியவில்லை. கூடுதலாக லாங் ஹாஃப் சென்னின் மூடிய கண்களையும் கையர் இன் முந்தைய அடக்குமுறை தாக்குதல்களையும் பற்றி நினைத்து பார்த்தால் வரவிருக்கும் தாக்குதலின் சக்தியை அவனால் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. அப்படியே நேரம் கடந்து கொண்டிருந்தது. நிமிடம் நிமிடமாக, நொடி நொடியாக லாங் ஹாஃப் சென்னின் சக்தி சேமிப்பு தொடர்ந்தது. மேலும் ஏற்கனவே இரண்டு நிமிடங்கள் நீடித்திருந்தது. சரியாக இந்த நேரத்தில் லாங் ஹாஃப் சென் இறுதியாக தனது அடுத்த நகர்வை தொடங்கினான். அடர்த்தியான புகை அவனை சுற்றி சிதறியபடி அவன் தனது கையில் இருந்த ஒளி வாளை தூக்கினான். ஒரு தீப்பிழம்பு வெண்மை நிறம் கத்தியில் இருந்து வெடித்தது. ஒரே மூச்சில் அவனது ஒளி வாள் ஏற்கனவே ஒரு பிரகாசமான நிறமாக மாறியது. புனித வாள், ஹோலி ஸ்வாட். சக்தி சேமிப்பு மூலம் திரட்டப்பட்ட மாபெரும் ஆன்மீக சக்தியின் காரணமாக அவன் புனித வாள் திறனை பயன்படுத்திய நேரத்தில் சேமிக்கப்பட்ட சக்தி ஏற்கனவே வியத்தகு முறையில் குறைவது போலத் தோன்றியது.
லாங் ஹாஃப் சென்னின் பார்வை ஒரு தூணின் மீது விழுந்தது. அதன் மூலம் தனது இலக்கை பார்ப்பது போல தோன்றியது. மறைந்திருந்த சின் ஸ்வான் பெருமூச்சு விட்டான். லாங் ஹாஃப் சென் பார்த்த தூண் அவன் இருந்த திசைக்கு முற்றிலும் எதிர் திசையில் இருந்தது. லாங் ஹாஃப் சென் முன்பு காட்டிய வலிமை மிகவும் பெரியதாக இருந்தாலும், அவனது இந்த சக்தி சேமிப்பு இப்படி வீணானால் அவன் கூட தன் எதிராளியை வெல்லும் வாய்ப்பை இழந்துவிடுவான். அதிகபட்சம் போட்டி ஒரு டிரா ஆக முடிந்துவிடும். இந்த வழியில் பெரிய அக்கா நம்பர் ஒன்று இன் வரவிருக்கும் கோபத்திற்கு அஞ்ச வேண்டியதில்லை. சின்ஸ்வான் தன் மனதில் திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தபோது லாங் ஹாஃப் சென்னின் கையில் இருந்த ஒளி வாள் இறுதியாக வெட்டப்பட்டது. ஒரு தீப்பிழம்பு வெண்மை ஒளி வளிமண்டலத்தை நிரப்பும் ஒரு பெரிய ஒளி விளிம்பாக மாறியது. ஆனால் சின்ஸ்வானை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது என்னவென்றால், லாங் ஹாஃப் சென் வேறு திசையில் பார்த்தாலும் அவனது ஒளி விளிம்பு துல்லியமாக அவனது திசையை நோக்கியிருந்தது. அசாத்தியம், அவன் எப்படி என்னை கண்டுபிடித்தான்? சின்ஸ்வானின் மனதில் இருந்த ஒரே எண்ணம் இதுதான். இருப்பினும் இந்த நேரத்தில் அவன் எப்படி இன்னும் அதை தவிர்க்க முடியும்? இந்த தூண் எவ்வளவு உறுதியானது என்று வானத்திற்கு மட்டுமே தெரியும். மேலும் லாங் ஹாஃப் சென்னின் புனித வாள் மூலம் உருவான இந்த புனித ஒளி தாக்குதல் ஹோலி லைட் ஸ்ட்ரைக் அந்த போர் மன்னனுக்கே அச்சுறுத்தும் அழுத்தத்தை ஏற்படுத்தியது. சின்ஸ்வானை விடுங்கள், இந்த வகையான அழுத்தம் ஒரு போர் மன்னனின் ஆழ்மனதை கூட பாதித்தது, பயத்தின் ஒரு நூலிழையை விட்டுச் சென்றது. சின்ஸ்வான் கல் தூணின் திசையை நோக்கி லாங் ஹாஃப் சென்னின் தாக்குதலை தவிர்க்க முயற்சித்தான். ஆனால் இந்த நேரத்தில் லாங் ஹாஃப் சென்னின் கண்களில் திடீரென்று ஒரு சிவப்பு கதிர் மின்னியது. அது சின்ஸ்வானை நோக்கி பாய்ந்தது. அவனது உடல் உடனடியாக ஒரு சிவப்பு நிற அடுக்கால் மூடப்பட்டது.